ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அழுவார்கள். அதற்கான காரணங்கள் ஆழமானவை. முதலாவதாக, அவர் தன் உம்மத்திற்காக, தன் சமூகத்திற்காக அழுதார். அப்போது இருந்தவர்கள், வருங்காலத்தில் வரவிருப்பவர்கள், மறுமை நாளில் நிற்கவிருப்பவர்கள் அனைவருக்காகவும் அவர் கண்ணீர் வடித்தார். இம்மையிலேயே இருந்து கொண்டு மறுமையில் அவர்கள் அடையும் நிலையை குறித்து அவர் அழுதார். இரண்டாவதாக, Allah மீதான அளவற்ற அன்பினாலும் அச்சத்தினாலும் அவர் அழுதார். Allah வின் கருணை, இரக்கம், பேரருள், அருட்கொடைகள் அல்லது நன்மைகள் பற்றி அவர் குறிப்பிடும்போதோ, ஓதும்போதோ, நினைக்கும் போதோ கண்ணீர் பெருக்கெடுக்கும். மூன்றாவதாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை நினைக்கும் போது அழுதார். ஆனால் பெரும்பாலானோர் நினைப்பது போல அல்ல. அவர் தன் மரணத்திற்காக அழவில்லை. மாறாக மற்றவர்கள் மரணத்திற்குப் பின் சந்திக்க நேரிடும் வேதனைகளையும் சிரமங்களையும் நினைத்து அழுதார். நான்காவதாக, ஒருவர் மரணிக்கும்போது அவர் மெல்லிய கண்ணீர் வடித்தார். புலம்பாமல் மெதுவாக அழுதார். இவற்றை அவர் அன்பின் கண்ணீர் என்று அழைத்தார்.